டே அழகரு, நான் உன் தகப்பன்டா. எது நடந்தாலும் சரி, இந்த விஷயத்துல என் புள்ள தப்பு பண்ண மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குடா. இந்த உலகமே திரண்டு வந்து சொன்னாலும் சரி, அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சரி, அவ்வளவு ஏன் நீயே இந்த குற்றத்தை ஒத்துக்கிட்டாலும் சரி, நான் நம்ப மாட்டேன்டா. என் அழகரு இப்படி ஒரு காரியத்தை செய்யவே மாட்டான்டா.
என்ன நம்புறீங்களாப்பா?
உன்னை நம்பாம வேற யாரை நம்ப போறேன்?
நிஜமாவே என்ன நம்புறீங்களாப்பா?
ஆமாண்டா அழகரு, என்னமோ காரணத்துக்காக நீ அந்த பழியை ஏத்துக்கிட்டு இருக்க. எனக்கு தெரியும் நீ எந்த தப்பும் பண்ணலன்னு. நான் உன்னை நம்புறேன் அழகரு.
பா,
அழகரு, அழாதப்பா, அழாத, எல்லாம் சரியாயிடும்.
நீ என் மேல இருக்க ஆசையினாலதான் ஹனிமூன் ஃபர்ஸ்ட் நைட் கேட்கறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உனக்கு தேவை ஒரு பொண்ணோட உடம்பு. அது கிடைச்ச உடனே உன் புத்தியை காமிச்சிட்ட. வெளியே போ, வெளியே போ. என்ன நான் பார்க்கும் போதெல்லாம் இப்படி அழுது நடிச்சு சீன் போட்டா நான் நம்பிடுவேன்னு பாத்தியா? அந்த ஆண்டாள் எப்பவோ செத்து போயிட்டா.
எனக்கு அழுகிறது கூட உரிமை இல்லையா?
உனக்கு இல்லாத உரிமையா? நீதான் என்ன வேணா பண்ணலாம்ல. நீ என்னதான் அழுது புரண்டாலும் என் மனச உன்னால மாத்த முடியாது. நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது, அசந்த நேரம் பார்த்து முதுகுல குத்துறது, இதெல்லாம் தான் உனக்கு கை வந்த கலையாச்சே. இன்னும் உன் மேல மிச்சம் மீதி நம்பிக்கை வச்சிருக்கவங்கள என்ன செய்யலாம்னு திட்டம் வச்சிருக்க? உயிரோட குழி தோண்டி புதைக்க போறியா? ஆமா, அந்த மயில என்ன சொல்லி ஏமாத்தின?
வயித்துல உன் புள்ளைய சுமந்துட்டு நிக்கிறாளே, அவளுக்காவது நீ உண்மையா இருப்பியா? இல்ல அடுத்து எவ்வளவு கிடைச்சதும் இவளை அடிச்சு துரத்துவியா? சொல்லுடா, அவளை என்ன பண்ண போற?
தம்பி அழகரு, என்ன மன்னிச்சிடுறா. என்னாலதான்டா உனக்கு இந்த அசிங்கம் எல்லாம்.
அண்ணா என்னண்ணே இதெல்லாம், நீ மன்னிப்பெல்லாம் கேட்டு.
இல்ல அழகரு, நான் பண்ண தப்புக்கு நீ பழிய ஏத்துக்கிட்ட. அதனால இப்போ உன் வாழ்க்கையே போச்சுடா. அன்னைக்கு இருந்த பதட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம வேற எதை பத்தியுமே யோசிக்காம உன் மேல பழிய தூக்கி போட்டேன்டா. ஆனா நான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான்டா எனக்கு தெரியுது.
எனக்கு அப்பவே தெரியும்ண்ணே, இப்படி ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கிட்டா என்னெல்லாம் ஆகும், ஆண்டாள் எப்படி எடுத்துப்பான்னு எனக்கு நல்லா தெரியும்ண்ணே.
அப்புறம் ஏன்டா இந்த பழியை ஏத்துக்கிட்ட? அப்பவே முடியாதுன்னு சொல்லிருக்கலாம்லடா.
இல்லைண்ணே, இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா நீ எலெக்ஷன் நிற்கிறதுல பிரச்சனை ஆகும்ல, நீ எம்எல்ஏ ஆக முடியாதுல்ல, அதுக்காக தானே.
அழகரு, என் தம்பி வாழ்க்கையை விட இந்த எலெக்ஷன் எம்எல்ஏ பதவியில முக்கியமா சொல்லு.